நான் தானே மியூசிக் டைரக்டர்.
ஆடியன்ஸோட
நான் நினைச்ச இடத்துல வந்து கரெக்டா ரியாக்ட் பண்ணாங்க. ஸோ அதனாலே very happy. Thank you thank you thank you.
படம் எப்படி
நல்லா இருந்தது. என்னோட மகனோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு உயிருக்காக பாடுபட்டது ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you.
ஒரு அம்மா லாஸ்ட்ல ஃபைட் பண்ணுவாங்க, அது வந்து பிள்ளைக்காக ஒரு
செம்ம சார், செம்ம செம்ம. ரொம்ப அவங்கள நான் ஹக் பண்ணிட்டேன். அவங்க நடிச்சவங்கள ஹக் பண்ணிட்டேன். அவ்வளோ நல்லா இருந்தது.
ஆரம்பத்திலே கோவக்கார அம்மாவா இருப்பாங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்ல பிள்ளைக்காக வந்து ஃபைட்
இல்ல, மகனுக்காக போராடுறாங்க இல்லையா, அது ஒரு உயிருக்காக போராடுறாங்க.
ஆஹ் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த படம் வந்து பெட் லவர்ஸ்க்கான படம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது பெட் லவர்ஸ், இயற்கை லவர்ஸ் எல்லாருக்குமான படம் இது. பெட்டை இது பெட் பெட் டாக்ஸ் மேல ஈர்ப்பு இல்லாதவங்க கூட இந்த படம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நாய்கள் மேல ஒரு தனி அன்பு வர்றதுக்கான காரணம் இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
ஆ ஃபேமிலிக்கான படம் தான் இது. ரொம்ப அழகாவே வந்திருக்கு. நிச்சயமா உங்க ஃபேமிலியோட பாருங்க.
ஹீரோட ஆக்டிங் அதெல்லாம்
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ். ரொம்ப ஒரு ப்ராமிசிங்கான ஆக்டராக தான் இருக்காரு.
மியூசிக் அதெல்லாம் எப்படி?
மியூசிக் தான் என்னோட படத்தோட ஹைலைட்டே மியூசிக் தான். ஆஹ் நிறைய சீன்ஸ்ல நீங்க வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணுவீங்க.
ஃபேமிலி
ஓகே.
பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கீங்க.
சூப்பரா இருக்குதேப்பா படம். அருமையா இருக்குது, அருமையா இருக்குது. உண்மையில ஏ அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன ஹீரோங்க தான் நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
நல்லா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க. ஆம், நல்ல ஒரு இந்த இயரோட வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு படமா அமையும். ஆஹ் இந்த அலங்கு திரைப்படத்தை எல்லாரும் அலங்கரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் தான் வேற லெவல், சொல்லவே தேவையில்லை. இந்த டாகோட ஃபீலுக்கு தேவையான மியூசிக் எல்லாமே இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. படம் வந்து எல்லாரும் கண்டிப்பா தேட்டர்ல பார்க்கணும்.
ரொம்ப பாசிட்டிவான ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. படத்துல மெசேஜ்னா எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஒரு மெசேஜ் தான். நம்ம வருஷ வருஷங்களா நமக்கே தெரிஞ்சிருக்கும், எல்லா உசுரும் ஒண்ணுதான், ஒரு உசுரும் சின்னது இல்ல, ஒரு என்ன உசுரும் பெருசு இல்ல, எல்லாமே சேம் தான். அந்த மாதிரி ஒரு மெசேஜுங்க. ஆனா நம்ம மறந்துடுவாங்க அப்பப்போ. இந்த மெசேஜ் எல்லாருக்கும் ஞாபகத்துல வந்துட்டீங்கன்னா வாழ்க்கையே ரொம்ப நல்லா வந்துடுங்க.
மியூசிக் எல்லாம் எப்படி?
மியூசிக் சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஏன்னா முதல் தடவை அந்த மியூசிக் கேட்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச மியூசிக், ரொம்ப பிடிச்ச சாங்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஆனா ஒரு சில சாங்ஸ் உள்ள காமிக்கல. ஆனா சாங்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்குங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்குமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு மட்டும்தான் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. குழந்தைகளுக்கு, ஃபேமிலி ஆடியன்ஸ், எல்லா எல்லா வித ஆடியன்ஸுக்கும் பிடிக்குங்க.
ஆடியன்ஸோட பார்த்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? கிளாப்ஸ் இருக்கு, உங்க சீன் வந்து எப்படி இருக்கு?
இல்ல, ஏன்னா நானும் நிறைய படங்களுக்கு
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இந்த மாதிரி கிளாப்ஸ், இந்த மாதிரி?
இல்லைங்க இல்லைங்க, கண்டிப்பா இல்லைங்க. நான் நான் நிறைய படத்துக்கு நானே ஓடியனா போய் நானே கைதட்டி இருக்கேன். அங்க இருந்து நான் ஒரு திரைக்கு வரும்போது என்னை பார்த்து கைதட்டினாங்க. அதை பார்த்து நானே கை தட்டிடுச்சு. எனக்காக கை தட்டினாங்க, என்னை பார்த்து கை தட்டின அந்த ஆடியன்ஸ், நானும் ஒரு ஆடியன்ஸ். இப்பதான் அந்த ஆடியன்ஸோட மதிப்பு எனக்கே தெரியும் வந்துங்க. சூப்பர், ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. Thank you so much. Thank you.
பண்ண விதத்தை வச்சு பார்க்க முடிஞ்சது. ரொம்ப பர்சனல்.
அவங்க அம்மா ஃபைட் பண்ணுவாங்க எதிர்பார்த்தீங்களா?
ஆஹ் இல்ல, அதான் இப்போ என்னன்னா இதுல சில பீக் மொமெண்ட்ஸ் இருக்கு. எங்கெல்லாம் வந்து இது வந்து ஆடியன்ஸ் வந்து அந்த மொமெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சோமோ அங்க எல்லாமே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ அது மாதிரி தான் நீங்க சொல்ற மொமெண்ட். அதை நம்ம சொல்லிட்டோம்னா அடுத்த ஆடியன்ஸுக்கு வந்து அது வந்து அந்த த்ரில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி அதான் ஆஹ் இது வந்து writer director S P Sakthivel sir வந்து என்ன விஷுவலைஸ் பண்ணி என்ன விஷனோட எழுதினாரோ அது கரெக்டா வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. So Alangu is going to be a success.
என்ன சொல்றாங்க மேடம்? மெசேஜ்னா என்ன சொல்றாங்க?
மெசேஜா என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் மனிதர்கள் வந்து கொஞ்சம் சுயநலத்தோட இருக்கும். அது சில மனிதர்கள் வந்து என்ன நினைக்கிறோம், இந்த பூமி நாம மட்டுமே வாழ்றதுக்குன்னு நினைக்கிறோம். பட் எல்லா உயிர்களுக்கும் ஆனது தானே அப்படிங்கறது ஒரு ஒரு மனிதத்தை முன்வைக்கிற ஒரு கண்டென்ட் தான் இது. அதுவும் இன்னைக்கு ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடிய நாய் எதிர் மனிதர்கள்ங்கிற முரண்பாடுல எனக்கு தெரிஞ்சு நம்மளே கூட சுயநலமா தான் யோசிப்போம். நம்ம தானே இங்க இருக்கணும், இவங்க இது வந்து தொந்தரவா இருக்கேன்னு யோசிக்கிற இடத்துல இது நம்ம நம்ம நினைப்பை மாற்றக்கூடிய ஒரு படமா இது இருக்கு.
சீனில் மட்டும் நாய் எப்படி ப்ரோ குட்டியோட வந்தது? அது ஒரு டவுட்டு. எப்படின்னு தெரியல. லாஸ்ட் சீன் படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கா?
நான் ஒரு டவுட்டு ப்ரோ, வேனில் எதுனா பண்ணியிருக்கோம் புதுசாக.
ஃபேமிலியோட ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
ஆ, ஃபேமிலியோட பார்க்கணும்.
மியூசிக் எல்லாம்
ஆ, மியூசிக் நல்லா இருக்கு.
ஓகே.